கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்றது வந்து வார்த்தை, சரியா?
சரி. ஆமா, ஆமா.
வார்த்தை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவா நம்மளுக்கு பூமிக்கு வந்தார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்துல ஃபுல்லா வார்த்தையை கொடுத்தாரு. ஆனா ரோல் மாடல்னு யாரையுமே வைக்கல. மோசே கிட்ட வார்த்தை கொடுத்தாரு, ஆனா ரோல் மாடல் வைக்கல. அவரை ரோல் மாடலா யாரையும் பின்பற்றுங்கன்னு சொல்லல.
ஆமா.
தாவீது கிட்ட வார்த்தையெல்லாம் கொடுத்தாரு, ஆனா அவரை ரோல் மாடலா தாவீதெல்லாம் வைக்கல.
ம்.
அதே மாதிரி சாலமோன்ட்டையும் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு, ஆனா யாருமே ரோல் மாடலா வைக்கல.
ம்.
ஆனா இவர் மட்டும்தான் ரோல் மாடலா. ஏன்னா ரோல் மாடலா இருக்கணும், நீ அந்த வார்த்தையாவே இருக்கணும்.
ஆமா, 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 ஆமா.
அப்படின்னா அந்த ஆனா எந்த மனுஷனும் அந்த அந்த ரோல் மாடலா வர முடியாது, அந்த வார்த்தையா வர முடியாது. அப்ப அவரே அந்த வார்த்தை, அதுதான் சொல்லுது வார்த்தை மாம்சமானது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
ரோல் மாடலா இல்லாத அந்த வார்த்தை வந்து யாரையுமே முன்னாடி வைக்காத அந்த ரோல் மாடல், அந்த ரோ அந்த வார்த்தை வந்து தானே ரோல் மாடலாக முடியும், வார்த்தையாகுது. ஸோ இப்போ அந்த வார்த்தை is equal to தான் என்னன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமா. ஆமா.
சரியா? இப்போ அந்த வசனத்தை எப்படி வாசிக்கணும் அப்படின்னா, நம்முடைய வார்த்தையின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக,
ஆமா.
அப்படிதான் அதை வாசிக்கணும். அதோட அர்த்தம் அதுதான், அதோட கீ அதுதான்.
ஆ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து is equal to வார்த்தை.
ஆமா.
அப்ப வார்த்தையின் பிதாவாகிய வார்த்தை யார் கொடுத்தா? இயேசு கிறிஸ்து தான் கொடுத்தாரு.
ஆமா.
அப்ப இங்க என்ன சொல்லுது இந்த வசனம்? என்ன சொல்லுது? வார்த்தையின் பிதான்னு சொல்லுது. வார்த்தையின் பிதானா வார்த்தையை கொடுத்தவர் தான் பிதாவா இருக்க முடியும்.
ஆமா, ஆமா.
வார்த்தை யார் கொடுத்தா? பிதா இயேசு கிறிஸ்து கொடுத்தாரு.
பிதாதான்.
இயேசு கிறிஸ்து தான் கொடுத்தாரு.
ஆமா. ஆமா.
அப்ப பிதா யாரு? கர்த்தரா இயேசு கிறிஸ்து தான். அது ஒரே பாயிண்ட் அது.
ஆமா.